நண்பர்களே, LMS ட்ரைனிங்கில் கட்டகம் 5 அதை எவ்வாறு மேற்கொள்வது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ EMIS இணையதளத்தில் உங்களுடைய யூசர் நேம் பாஸ்வேர்டை பதிவு செஞ்சுட்டு லாகின் பண்ணுங்கள். மேலே இருக்கக்கூடிய அம்புக்குறியை அழுத்துங்க. அதில் முதலாவதாக கோ டு LMS அப்படின்னு இருக்கும், அதை தேர்ந்தெடுங்க. மேலே இருக்கக்கூடிய இந்த 3 கோடுகளை அழுத்திட்டு இதில் இரண்டாவதாக my courses அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ நீங்கள் இந்த ட்ரைனிங்கில் எத்தனை பர்சன்டேஜ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கீங்க அப்படின்றது உங்களுக்கு காட்டப்படும். அடுத்து teacher training on children with special needs அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இதில் கீழே வந்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு கட்டகங்களாக காட்டப்படும். இதில் கட்டகம் 5 அறிவுசார் குறைபாடுகள், இதில் முன் திறனறி மதிப்பீடு பேஸ்லைன் அசஸ்மெண்ட்டு. இப்போ இதை மேற்கொள்ளணும் அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய 3 கோடுகளை அழுத்துங்க. இதில் கட்டகம் 5 முதலாவதாக M5 முன் திறனறி மதிப்பீடு, அதை தேர்ந்தெடுங்க. அட்டம் குவிஸ் அதை அழுத்துங்க. இப்போ இந்த கேள்விக்கான பதிலை தேர்ந்தெடுங்க. அடுத்து ஃபினிஷ் அட்டம்ப்ட் அதை தேர்ந்தெடுங்க. இதில் சப்மிட் ஆல் அண்ட் ஃபினிஷ் அதை அழுத்துங்க. மீண்டும் சப்மிட் ஆல் அண்ட் ஃபினிஷ் அதை அழுத்துங்க. அடுத்து பேக் டு the course அதை அழுத்துங்க.
இப்போ முன் திறனறி மதிப்பீடு கட்டகம் 5க்கு முடிச்சாச்சு. அதுக்கடுத்தது பயிற்சி காணொளி. இப்போ அதை பார்க்கணும். இப்போ கீழே இருக்கக்கூடிய அந்த 3 கோடுகள் அழுத்துங்க. இதில் கட்டகம் 5ல் இரண்டாவதாக M5 பயிற்சி காணொளி, அதை அழுத்துங்க. இப்போ இதில் ஒரே ஒரு காணொளி தான் இருக்குது. அதை பார்ப்பதற்கு அந்த சிவப்பு நிற பொத்தானை அழுத்துங்க.
அறிவுசார் குறைபாடு, இன்டலெக்சுவல் டிசபிலிட்டி. அறிவுசார் குறைபாடு முன்னர் மனநல குறைபாடு, மென்டல் ரிட்டார்டேஷன் MR என்று அழைக்கப்பட்டது. இது சராசரிக்கும் குறைவான புத்திசாலித்தனம் அல்லது மனத்திறன் மற்றும் அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான திறன்களின் பற்றாக்குறை ஆகியவற்றால் வகைப்படுத்தப்படுகிறது. இது கற்கும் நபரின் திறனை கட்டுப்படுத்துகிறது. மேலும் இது ஒரு குழந்தையை ஒத்த வயதுடைய மற்ற குழந்தைகளை காட்டிலும் மெதுவாக கற்கவும் வளரவும் செய்கின்றது. அறிவுசார் குறைபாடு என்பது நரம்பியல் வளர்ச்சியை பாதிக்கும் ஒரு நிலையாகும். இது கற்றல், பிரச்சனைகளுக்கு தீர்வு காணுதல், முடிவெடுத்தல் போன்ற அறிவாற்றல் தொடர்பான செயல்பாடுகளை பாதிக்கிறது. மேலும் இது அன்றாட வாழ்க்கை நடவடிக்கைகளான தொடர்பு திறன்கள், சமூக பங்கேற்பு போன்ற செயல்பாடுகளையும் பாதிக்கிறது. அறிவுசார் குறைபாட்டின் அறிகுறிகள்: ஒத்த வயதுடைய மற்ற குழந்தைகளை விட வளர்ச்சி குறைவாக இருத்தல், பிறர் உதவியின்றி அன்றாட வேலைகளை செய்வதில் சிரமம், குழந்தைகளுடன் விளையாடுவதையே விரும்புதல், ஒரு பிரச்சனையை தீர்ப்பதிலும் கற்றுக்கொள்வதிலும் சிரமம், எளிமையான முடிவுகளை எடுப்பதிலும் பகுத்து அறிவதிலும் சிரமம். எடுத்துக்காட்டாக, பள்ளிக்கு பாட புத்தகத்தை கொண்டு வராத போது மற்றொரு குறிப்பேட்டில் எழுதுதல், மற்றவர்களுடன் பேசுவதிலும் பழகுவதிலும் சிரமம், பொருட்களை நினைவில் கொள்வதில் சிக்கல். இக்குறைபாடுள்ள மாணவர்கள் வகுப்பறையில் சந்திக்கும் பொதுவான சவால்கள்: தகவல் தொடர்பு, வழிமுறைகளை புரிந்து கொள்வதிலும் தங்கள் விருப்பங்களையும் தேவைகளையும் வெளிப்படுத்துவதில் கடினம். பழக்க வழக்கங்களும் மாற்றங்களும், பழக்க வழக்கங்களில் உள்ள மாற்றங்களை புரிந்து கொள்வதில் சிரமம். தொடர்பு கொள்ளுதல், புதிய நண்பர்களை உருவாக்குவதிலும் சமூக தொடர்பு கொள்வதிலும் சிரமம். சூழலுக்கு ஏற்ற நடத்தை, தினசரி வேலைகளை செய்து கொள்வதிலும் தன்னிச்சையாக விளங்குவதிலும் கடினம்.
அறிவுசார் குறைபாடுள்ள குழந்தைகளுக்காக வகுப்பறையில் செய்ய வேண்டிய குறிப்பிடத்தக்க மாற்றங்கள். வகுப்பறை நல்ல வெளிச்சத்துடன் இருப்பதையும் குறைந்தபட்ச பின்னணி ஒளி இருப்பதையும் உறுதி செய்தல். கற்பித்தலின் போதும் வழிமுறைகளை வழங்கும் போதும் எளிய மொழியினை பயன்படுத்துதல். மாணவர்களின் புரிதல்களை அதிகப்படுத்த காட்சி அட்டவணைகள் அல்லது தினசரி செயல்பாடுகளின் படங்கள் மற்றும் குறியீடுகளை பயன்படுத்துதல். அவர்களின் கற்றலின் நிலைக்கேற்ப செயல்பாடுகள் மற்றும் மதிப்பீடுகளை வழங்குதல். வகுப்பறையில் இத்தகைய சூழலை இக்குழந்தைகளுக்கு உருவாக்கி தர வேண்டியது நமது கடமையாகும். புற உலக சிந்தனை இல்லாமை, ஆட்டிசம் ஸ்பெக்ட்ரம் டிசார்டர் ASD. புற உலக சிந்தனை இல்லாமை என்பது மூளை வளர்ச்சியுடன் தொடர்புடைய ஒரு நிலையாகும். இது சமூகத்தோடு தகவல் தொடர்பு கொள்வதற்கும் பேசுவதற்கும் சிரமத்தை ஏற்படுத்துகிறது. இந்த குறைபாடானது ஒரு வரையறுக்கப்பட்ட செயலை திரும்ப திரும்ப செய்ய தூண்டும். மேலும் இப்படிப்பட்ட செயல்பாடுகளின் அளவு ஒவ்வொரு குழந்தைக்கும் மாறுபடுகின்றது. புற உலக சிந்தனை இல்லாமையின் அறிகுறிகள்: திரும்ப திரும்ப ஒரே அசைவை செய்வதும் மற்றும் பேசுவதும், பிறருடன் பார்வை தொடர்பை தவிர்த்தல், தனியாக இருப்பதை விரும்புதல், பிறருடன் தகவல் பரிமாற்றம் செய்து கொள்வதில் சிரமப்படுவர். மேலும் ஒரு இயல்பற்ற பேச்சும் பாட்டு பாடும் குரல் போலவும் இயந்திர மனிதனைப் போலவும் பேச முற்படுவர். அதிகமான சத்தத்தை சகித்துக் கொள்ள முடியாத நிலை, தொடு உணர்வை தவிர்த்தல், ஒரு குறிப்பிட்ட வழக்கத்தை பின்பற்ற விரும்புதல், மேலும் வழக்கத்தை திடீரென்று மாற்றினால் சிரமப்படுதல். இவர்கள் வாசனை, ஒலி, சுவை, ஒளி மற்றும் வண்ணங்களுக்கு அதிக உணர்ச்சி மிக்கவர்களாகவோ அல்லது தவிர்ப்பவர்களாகவோ இருப்பர். இக்குறைபாடுள்ள குழந்தைகளுக்கு வகுப்பறையில் ஏற்படும் பொதுவான சவால்கள்: அதீத உணர்வு, ஒளி, ஒலி மற்றும் பிற அமைப்புகளுக்கு உணர்ச்சி மிக்கவராகவோ அல்லது தவிர்ப்பவராகவோ இருப்பதால் பொருத்தமற்ற அல்லது கவனச்சிதறலுக்கு வழிவகுக்கும் நிலை உருவாகும். தகவல் தொடர்பு, எண்ணங்களை வெளிப்படுத்துவதில் சிரமம் அல்லது வாய்மொழி வழிமுறைகளை புரிந்து கொள்வதில் சிரமம் இருக்கும்.
வழக்கம் மற்றும் வழக்கத்தில் மாற்றம். தினசரி வழக்கத்தை மாற்றும் போதோ அல்லது செயல்பாடுகளுக்கு இடையில் மாற்றம் ஏற்பட்டாலோ சிரமப்படுவர். சமூக தொடர்பு. சமூக குறிப்புகளை புரிந்து கொள்வது மற்றும் மற்ற மாணவர்களுடன் தகவல் தொடர்பு கொள்வதில் சிரமப்படுவர். இத்தகைய குறைபாடுள்ள மாற்றுத்திறன் கொண்ட குழந்தைகளுக்கு வகுப்பறையில் செய்து தர வேண்டிய குறிப்பிடத்தக்க மாற்றங்கள். தெளிவாக வரையறுக்கப்பட்ட பகுதிகள். வகுப்பறையின் வெவ்வேறு பகுதிகளை, எடுத்துக்காட்டாக அமைதியான பகுதி, செயல்பாடுகள் செய்யும் இடம், உணர்வுகளை வெளிப்படுத்தும் பகுதி போன்றவற்றை வரையறுப்பதற்கு தளங்களில் அடையாளங்கள் அல்லது திரைச்சீலைகள் போன்ற காட்சி குறிப்புகளை பயன்படுத்தவும். குழந்தைகள் தங்கள் புலன்களை சமநிலைப்படுத்த உதவுவதற்காக தண்ணீர், மணல் அல்லது வெவ்வேறு அமைப்புகள் கொண்ட மேற்பரப்புகளை தொட்டுணரும் வகையில் அவர்கள் விளையாட்டுடன் சேர்க்கவும். மாணவர்களுக்கு வகுப்பறை செயல்பாடுகளை புரிந்து கொள்வதற்கும் அடுத்து வரும் வகுப்பறை நிகழ்வுகளை தெரியப்படுத்துவதற்கும் அல்லது அவர்களின் கவலையை குறைப்பதற்கும் படங்கள் அல்லது குறியீடுகளை பயன்படுத்தி காட்சி அட்டவணைகள் அல்லது தினசரி நடைமுறைகளை தயார் செய்து அவர்களுக்கு காண்பிக்கவும். சமூக திறன் பயிற்சியை சக நண்பர்கள் மாணவர்களை பயன்படுத்தி கட்டமைக்கப்பட்ட அனுபவங்களாக வழங்கவும். குறிப்பிட்ட கற்றல் குறைபாடு, ஸ்பெசிபிக் லேர்னிங் டிசபிலிட்டி. குறிப்பிட்ட கற்றல் குறைபாடு என்பது ஒரு மாணவரின் கேட்கும், சிந்திக்கும், பேசும், எழுதும், உச்சரிக்கும் அல்லது கணித கணக்கீடுகளை செய்யும் திறனில் குறுக்கிடும் ஒரு குறைபாடாகும். இருப்பினும் இது பார்வைத்திறன், செவித்திறன், உடலியக்க குறைபாடு அல்லது செயல்பாட்டு திறன், அறிவுசார் குறைபாடு ஆகியவற்றின் விளைவாக ஏற்படும் கற்றல் சிக்கல்கள் இதில் சேராது. வாசிப்பில் குறிப்பிட்ட கற்றல் குறைபாடு, specific learning disability in reading. வாசிப்பில் கற்றல் குறைபாடு என்பது எழுத்துக்களின் ஒலிகளை அடையாளம் காண்பதிலும் எழுத்துக்களை அத்துடன் தொடர்பு படுத்துவதிலும் சிரமம் ஏற்படும் ஒரு நிலையாகும். அறிகுறிகள்: நேரம் மற்றும் பணியை ஒழுங்குபடுத்துதல் மற்றும் நிர்வகிப்பதில் சிரமம்.
ஒரே தோற்றமுடைய எழுத்துக்களையோ அல்லது வார்த்தைகளையோ பார்க்கும்போது குழப்பமடைதல். எடுத்துக்காட்டு சி அண்ட் சி. எழுத்துக்களின் வரிசையை தலைகீழாக மாற்றி படித்தல். எடுத்துக்காட்டு சா வாஸ். வாசிக்க கற்றுக்கொள்ளும் போது எழுத்துக்கள் மற்றும் அதன் ஒலிகளை கற்றுக்கொள்வதில் சிரமம் இருக்கும். வார்த்தைகளை முறையின்றி உச்சரித்தல், மெதுவாக வாசித்தல், சொற்களை மாற்றி படித்தல் மற்றும் படிக்கும்போது சொற்களை தவறவிடுதல். வாய்மொழி மற்றும் நியாயப்படுத்துதல் திறன்கள் வாசிப்பதை விட மேம்பட்டதாக இருக்கும். எழுத்தில் குறிப்பிட்ட கற்றல் குறைபாடு, Specific learning disability in writing. எழுத்தில் குறிப்பிட்ட கற்றல் குறைபாடு என்பது எழுத்து திறன் மற்றும் நுண்ணியக்க திறன்களை பாதிக்கிறது. இது எழுத்துப்பிழை, தெளிவுத்தன்மை, சொல் இடைவெளி மற்றும் அளவு மற்றும் வெளிப்படுத்தும் திறன் உள்ளிட்ட எழுதும் செயல்முறையின் அனைத்து அம்சங்களையும் பாதிக்கிறது. அறிகுறிகள்: பெரும்பாலும் எழுத்துக்கள் மற்றும் எண்களுக்கிடையே இடைவெளிகள் சீரற்றதாகவும் எழுத்துக்களை தலைகீழாகவும் எழுதுதல், சொற்களை தவறுதலாக உச்சரிப்பது மற்றும் ஒரே வார்த்தையை அடிக்கடி தவறுதலாக வேறு வகையில் உச்சரிப்பது, கரும்பலகையை பார்த்து எழுதும்போது பிழைகள் ஏற்படுதல், எழுதுதல் மெதுவாகவும் சோர்வாகவும் இருத்தல், எழுத்துக்கள் மற்றும் வார்த்தைகள் எழுதும்போது போதுமான இடைவெளி இல்லாமலும் எழுத்துக்களின் வடிவம் சரிவர இல்லாமலும் இருத்தல், கையெழுத்து வாசிக்க முடியாத வண்ணம் இருக்கும், எழுத்துப்பிழை மற்றும் இலக்கணம் கற்பதில் சிரமம் இருக்கும், எழுதும்போது அமரும் விதம் மற்றும் எழுதுகோலை பிடிக்கும் விதம் தவறுதலாக இருக்கும். கணிதத்தில் குறிப்பிட்ட கற்றல் குறைபாடு, Specific learning disability in math. கணிதத்தில் குறிப்பிட்ட கற்றல் குறைபாடு என்பது ஒரு நபருக்கு எண்களை புரிந்து கொள்வதிலும் எண்கள் அடிப்படையிலான தகவல்களை புரிந்து கொள்வதற்கும் கற்ற எண்களை எவ்வாறு கையாள்வது என்பதிலும் கணித கணக்கீடுகளை செய்வதிலும் மற்றும் கணிதம் சார்ந்த கற்றல் உண்மைகளை புரிந்து கொள்வதிலும் சிரமம் இருக்கும். அறிகுறிகள்: கணித பாடத்தின் அனைத்து பிரிவுகளிலும் சிரமம், சாதாரணமாக எண்ணுதல் மற்றும் எண்ணிக்கைக்கு ஏற்றவாறு பொருட்களை பொருத்துதல் ஆகியவற்றில் சிரமம்.
மாதிரி வகைகளை அடையாளம் காண்பதில் சிரமம். எண்களை அதன் குறியீட்டுடன் இணைப்பதில் கடினம். எடுத்துக்காட்டு 5 5. திசை, தூரம் மற்றும் நேரம் ஆகியவற்றை புரிந்து கொள்வதிலும் மதிப்பிடுவதிலும் சவால்களை சந்திப்பர். எண்களில் எது பெரியது எது சிறியது என்று ஒப்பிட்டு பார்ப்பதில் சிரமம். கடிகாரங்களில் உள்ள எண்களை படிப்பதிலும் மற்றும் பணத்தை எண்ணுவது போன்ற அன்றாட கணித செயல்பாடுகளில் சிரமம். இத்தகைய குறைபாடுள்ள குழந்தைகளுக்கு வகுப்பறையில் ஏற்படும் பொதுவான சவால்கள். கல்விசார் திறன்கள்: வாசித்தல், எழுதுதல் மற்றும் கணித செயல்பாடுகளில் சிரமங்கள் காணப்படும். ஒருங்கமைப்பு மற்றும் திட்டமிடுதல். திட்டமிடுதல், பணிகளை ஒழுங்கமைத்தல், நேரத்தை நிர்வகித்தல் ஆகியவற்றில் சவால்களை சந்திக்கிறார்கள். தன்னம்பிக்கை மற்றும் சுயமரியாதை. தொடர்ச்சியான தோல்விகளினால் தன்னம்பிக்கை மற்றும் சுயமரியாதை குறையும் நிலையை சந்திப்பர். இத்தகைய கற்றல் குறைபாடுள்ள குழந்தைகளுக்கு நாம் செய்ய வேண்டிய குறிப்பிடத்தக்க மாற்றங்கள். கூடுதல் நேரத்தை வழங்குதல். தனிப்பட்ட மதிப்பீட்டு தேவைகளுக்கு ஏற்ப பணிகள் அல்லது தேர்வுகளை முடிக்க கூடுதல் நேரத்தை வழங்குதல். மாற்று மதிப்பீடுகள். எழுத்து தேர்வுகளுக்கு பதிலாக வாய்மொழி விளக்க காட்சிகள் அல்லது திட்டங்கள் போன்ற மாற்று வடிவிலான மதிப்பீடுகளை பயன்படுத்துதல். எளிதாக புரிந்து கொள்ள குறிப்புகளை வழங்குதல். உரையை பேச்சாக மாற்றுதல் அல்லது காணொளி வடிவங்களை பயன்படுத்த அனுமதித்தல் மற்றும் பாடக்குறிப்புகளை வழங்குதல். வகுப்பறையில் இத்தகைய மாற்றங்களை செய்து கொடுப்பது இக்குறைபாடுள்ள மாணவர்களுக்கு உதவியாக இருக்கும்.
இப்போ பயிற்சி காணொளி முடிந்தது. அடுத்தது இதற்கான பிபிடியை அதை நம்ம பிடிஎஃபாக டவுன்லோட் பண்ணணும். அதற்கு இங்கே இருக்கக்கூடிய 3 கோடுகளை அழுத்துங்க. இதில் கட்டகம் 5ல் மூன்றாவதாக M5 பயிற்சி கையேடு அப்படின்னு இருக்கும், அதை தேர்ந்தெடுங்க. இதில் click TN disability module 5 intellectual disability அப்படின்னு இருக்கும், அந்த லிங்கை அழுத்துங்க. உங்களது பிடிஎஃப் ஆனது டவுன்லோட் ஆயிடுச்சு. இதை முழுவதும் படித்து பார்க்கணும்.
இதை படித்த பார்த்த பின்பு மீண்டும் LMS அந்த பயிற்சி பக்கத்துக்கு நம்ம போகணும். இப்போ பயிற்சி கைடு பக்கத்தில் பச்சை வேணாம் காட்டப்படலை, அதனால் மேலே இருக்கக்கூடிய பெருக்கல் குறி அழுத்துங்க. மேலே இருக்கக்கூடிய 3 கோடுகளை அழுத்துங்க. அதில் இரண்டாவதாக my course அதை தேர்ந்தெடுங்க. மறுபடியும் teacher training on with special needs அதை தேர்ந்தெடுங்க. மறுபடியும் கீழே இருக்கக்கூடிய 3 கோடுகளை அழுத்துங்க. இப்போ மீண்டும் இதே போல் உங்களுக்கு வந்தீங்க அப்படின்னா இப்போ கட்டகம் 5ல் இப்போ பயிற்சி கையேடு உங்களுக்கு பச்சை வண்ணத்தில் காட்டப்படுது. அதுக்கடுத்தது இறுதியாக M5 பின் திறனறி மதிப்பீடு அதை தேர்ந்தெடுங்க. அட்டெம்ப்ட் குவிஸ் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ ஒவ்வொரு கேள்விக்கும் அதற்கான விடையை தேர்ந்தெடுங்க. இறுதியாக ஃபினிஷ் அட்டெம்ப்ட் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. சப்மிட் ஆல் அண்ட் ஃபினிஷ் அதை அழுத்துங்க. மீண்டும் சப்மிட் ஆல் அண்ட் ஃபினிஷ் அதை அழுத்துங்க. இப்போ உங்களுக்கு ஸ்டேட்டஸ் காட்டப்படும். இறுதியாக ஃபினிஷ் ரிவ்யூ அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. அடுத்து பேக் டு the course அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ கட்டகம் 5 அனைத்தையுமே நம்ம நிறைவு செஞ்சாச்சு. அடுத்து கட்டகம் 6. இப்போ அதை மேற்கொள்கிறதுக்கு முன்னாடி இப்போ இந்த பக்கத்துலேருந்து முதல்ல வெளியே போயிட்டு லாக் அவுட் ஆகிடுங்க. பின்பு லாகின்ஸ் ஆகி கட்டகம் 6 அப்படின்றத நம்ம மேற்கொள்ளலாம்.